அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குளிச்ச உடனே உங்களுக்கு வந்து தலைவலிக்குது, அதாவது தலையில் வந்து நீர் கோர்த்து தலைவலி வருது, அப்படி இல்லைன்னா வந்து வெளியே நீங்கள் போயிட்டு வரீங்க, ஒரு குளிர்ந்த காற்று பட்ட உடனே உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை சைனஸ் தொல்லை வருது அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் வந்து நிறைய இந்த சைனசிட்டிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கவங்க நான் வந்து நிறைய மெடிசின்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. லைக் வந்து என்னோட சைனஸ் வந்து போகணும், தலைவலிக்குன்னு சொல்லிட்டு மெடிசின்ஸ் வந்து போடுவாங்க. பட் வந்து அவங்களுக்கு வந்து எந்த வித நிரந்தர வந்து தீர்வு வந்து கிடைக்காம தான் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளது இயற்கை மற்றும் யோகா மருத்துவத்தில் வந்து ஜலநீதின்னு ஒன்ற ஒரு யோக கிரியை பயிற்சி வந்து உள்ளது. அதாவது ஜலநீதின்றது என்னதுன்னா நேசல் கிளென்சிங், மூக்கு கழுவுதல்னு சொல்லி சொல்லுவோம் தமிழில் சொல்லப்போனால். அதாவது வந்து ஒரு பாட்டில் வந்து தண்ணி எடுத்துட்டு ஒரு பக்கம் மூக்களோட தண்ணி விட்டு அடுத்த பக்கம் மூக்களோட தண்ணி எலிமினேட் பண்ணுறது. திரும்ப அகைன் வந்து அடுத்த பாட்டில் வந்து திரும்ப இன்னொரு பாட்டில் வந்து அதே பாட்டில் தண்ணி எடுத்துட்டு ஒரு பக்கம் மூக்களோட விட்டு அடுத்த பக்கம் மூக்களோட வந்து தண்ணியை எலிமினேட் பண்ணணும். எலிமினேட் பண்ணிட்டு வந்து ப்ராப்பராக வந்து என்னென்னா கபாலபதி பிராணாயாமா வந்து பண்ணிடுவோம். இந்த கபாலபதி பிராணாயாமா பண்ணும்போது நம்ம மூக்கில் உள்ள தண்ணி எல்லாம் எலிமினேட் பண்ணி விட ஆரம்பிக்கும். அட் the same time உள்ள இந்த உள்ள சைனஸ் ரீஜன்ஸ் வந்து என்ன ஆகும்னா கிளென்சன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் உள்ள இருக்க தண்ணி வந்து எலிமினேட் ஆகுறனால வந்து நமக்கு வந்து சைனஸ் வந்து ஹெட்டேக் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஜலநிதி பண்ணுறது அதோட பெனிஃபிட் என்னன்னா, நம்மளுக்கு வந்து என்னன்னா இந்த சைனசைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து, ஏன்னா டெய்லி குளிச்சாலோ இல்லை நம்ம வெளியே போயிட்டு வந்தாலோ அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து டக்குன்னு வந்து சைனஸ் வந்து வரும். அதுக்கு ரீசன் என்னன்னா நோஸோட அந்த சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். அதாவது ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்ணியை வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கு வந்து முடியாது. எல்லாருமே நம்ம யாருக்குமே வந்து குளிச்சோடனே வந்து தலைவலி வர்றது கிடையாது. ஸோ வந்து இந்த ஜலநிதி பண்ண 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 அவங்களுக்கு அந்த நோஸில் உள்ள சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அட் the same time அதாவது வந்து அவங்க வந்து ப்ராப்பராக வந்து கபாலபதி பிராணாயாமா பண்ணிகிட்டே இருக்கிறனாலையும் அவங்களுக்கு வந்து லைக் வந்து உள்ள உள்ள தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ள அவங்களுக்கு தண்ணி இருந்தாலே ப்ராப்பராக கபாலபதி பிராணாயாமம் பண்ணிட்டீங்கன்னா நேசல் வழியோடய வந்து தண்ணி வந்து எலிமினேட் ஆயிரும். ஸோ வந்து ஈஸியாக டக்குன்னு வந்து நம்மளோட சைனஸ் வந்து ஹெட்டேக் வந்து நிரந்தரமாக வந்து சொல்யூஷன் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் டைம் வந்து அவங்க வந்து டெய்லி வந்து பிராணாயாமாஸ் வந்து பண்ணிகிட்டே வரணும். நாடிசுத்தி பிராணாயாமாஸ் பண்ணுறது, கபாலபதி பிராணாயாமாஸ் வந்து டெய்லி வந்து பண்ணிகிட்டே வரணும். இந்த நாடிசுத்தி கபாலபதி பிராணாயாமாஸ் வந்து பண்ணும்போது நம்மளோட நேசல் பிளாக்கேஜஸ்லாம் நல்லா ரிலீவ் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அட் the same time வந்து நம்மளோட நேசல் ரீஜன் லைக் வந்து சைனஸ் ரீஜன் உள்ள எக்ஸ்ட்ரா வந்து ஒன் ஆரல்ஸ் வந்து டஸ்ட்டோ இல்லை வந்து தண்ணி இருந்தாலும் எலிமினேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எல்லாரோட சைனஸ் ஹெட்டேக் வந்து தண்ணி தான் இருக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. சிலவங்களுக்கு வந்து சைனசைட்டிஸ் வந்து அதாவது ரிப்பீட்டடாக வந்து ஸ்டீசிங் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டீசிங்கும் வந்து எப்படின்னா நோஸோட சென்சிட்டிவ் ரியாக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்க்குமே இது வந்து ஜலநீதி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் உள்ள போயிட்டு இரிட்டேட் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிலவங்க டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லுவாங்க, சிலவங்க கோல்டு இல்லை எக்ஸ்போஸ் ஆனாலே அதுக்கே அலர்ஜிம்பாங்க. அந்த மாதிரி அலர்ஜி இருக்கவங்களுக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஜலநிதி வந்து பண்ணுறதோ அட் the same time வந்து நாடிசுத்தி கபாலபதி பிராணாயாமாஸ் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.